மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுளின் விதிப்படிதான், கடவுள் எழுதிய விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும். உங்களின் கிரக நிலைகள், கிரக மாற்றம், குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்களின் நிலை, சஞ்சாரம், இது எல்லாம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்றத தீர்மானிக்கின்றது. அதோட கிரகங்களின் நிலை உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும். அந்த வகையில் பார்க்கும்போது கடவுளின் விதிப்படி, குறிப்பாக காளியின் விதிப்படி, இதையெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பண வருவாய், தொழிலெல்லாம் எப்படி செல்லும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது ஒழியும் அப்படின்ட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படின்றதையும், நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புத காலகட்டமாக உங்களுக்கு ஒவ்வொரு வருடத்திலையும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் நிச்சயம் இருக்கும் அப்படின்றது எழுதப்பட்ட விதி. விரும்பிய பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கான வருமானம் நிச்சயம் கிடைக்கும். உங்களின் வாழ்க்கையில் பிரபலங்களின் அறிமுகம், உதவி நிச்சயம் உண்டு. நண்பர்கள் நிச்சயம் உதவுவார்கள். மரியாதை கூடும். சமூகத்தில் திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். குரு பகவானால் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அனைத்தும் நடக்கும். பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நிலை மேம்பட போகின்றது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வேலை செய்கிற இடத்துல சனி பகவானால் அதிகரிக்கும். அரசாங்கத்தால், அதாவது அரசாங்க ரீதியாக ஒரு வேலையிலையோ அல்லது மற்ற பதவியிலேயோ இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் காளியின் விதி. குடும்பத்தில் குழப்பங்கள் எல்லாம் நிச்சயம் குரு பகவானால் நீங்கிவிடும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். பொழுதுபோக்குகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணம் கைகூடி வரும் குரு பகவானால். அதாவது சரியான நேரத்தில் ஒரு இருபத்தைந்து, இருபத்தாறு, முப்பது வயதுக்குள்ளார குரு பகவானால் திருமணம் கைகூடி வரும். முப்பது வயதுக்கு மேலே திருமணம் ஆகாத மீனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் திருமணம் இரண்டு மூன்று ஆண்டுகளில் சனி பகவானால் சனி பகவானினுடைய பார்வையால் நடந்தேறும் என்பது காளியின் விதி. பொறுமையோடு செயல்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றியை பார்ப்பீங்க. உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக போட்டிகள், அதாவது மறைமுக நெருக்கடிகள், இதையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, திறமையை, வல்லமையை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் என்பது பத்ரகாளியின் விதி. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் சில நேரங்களில் வெளிப்படலாம். அந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் அமைதியோடு இருங்க, எல்லாம் உங்களுக்கு ஏற்றபடி நடக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த நேரத்தில் ஜூன் ஜூலை மாதங்களில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதும் எழுதப்பட்ட விதி. ஒட்டுமொத்தமாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைத்து சுப பலன்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வெள்ளிக்கிழமை இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள், அதாவது ஒவ்வொரு வருடத்திலையும் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் துர்க்கை அம்மனை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நலனும் உண்டாகும், எதிர்ப்புகள் நீங்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வாரத்திலையும் மதிப்பையும் புகழையும் நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் கிடைக்கும். நினைத்த வசதிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புத ராசியாக உங்களுடைய மீனம் ராசி இருக்கின்றது. மற்ற ராசிக்காரர்கள் பன்னெண்டு ராசிகளில் குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் பல நல்ல சுப பலன்களை பெறக்கூடிய ராசிதான் உங்களுடைய ராசி. நினைத்த வசதிகள் கிடைக்கும், எதிலையும் லாபம் கிடைக்கும், மனதில் தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணமும் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய வாக்கு வன்மையால் காரியங்களும் கைகூடும். ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல நிலைக்கு உயர்வீர்கள். போட்டிகளெல்லாம் நீங்கிவிடும். தேவையான நிதி உதவி கிடைத்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பீங்க. நிலுவை பணமெல்லாம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் உண்டாகும் என்பது காளியின் விதி. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை அமைதியின்றி காணப்படுது அப்படின்னா ராகு கேது பகவானை வணங்கி வந்தால் நன்மை உண்டு. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிச்சயம் நடந்தேறும். கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு அற்புத பலன்கள் கிடைக்கும். தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு குரு பகவானால் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மேல் இடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. அதாவது குரு பகவானால் இது நடக்கும், இந்த மாதிரியான செயல்கள் நடக்கும், சனி பகவானால் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை, தடை, தாமதம் ஏற்பட்டால் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கிய விஷயமாகத்தான் இந்த கடவுள்கள், இந்த பகவான்களையும் நாம் சொல்லிட்டு இருக்கோம். அதற்கு ஏற்றார் போல செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான். கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகப்பெருமானை வணங்கி வந்தால் நோய்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்பது காளியின் விதி. வெளியூர் பயண வாய்ப்புகளால் மிக பெரும் லாபத்தை பார்க்கக்கூடியவர்கள் தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள். சில நேரங்களில் சோம்பல் ஏற்படும், தேவையற்ற எண்ணங்கள் தோன்றும். ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வழக்குகளில் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். திடீர் செலவுகள் சில நேரங்களில் ஏற்படும். காரிய தடை, தாமதங்கள் எல்லாம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நடக்காம மந்தமாக இருக்கும். பண வரத்து தாமதமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்பு அதிகமாக இருக்கும். முயற்சிகள் பலன் தராமல் போகும். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சி எடுத்து செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படும். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகும். இப்படி பல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் போது நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். குரு பகவானை முல்லை மலர் சூடி வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து செல்வ நிலை நிச்சயம் உயரும் என்பது பத்ரகாளியின் விதியாக இருக்கின்றது. எப்பவுமே உங்களுடைய சுய கௌரவத்தையும் தன் மானத்தையும் மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்காமல் இருப்பவர்கள்தான் மீனம் ராசியில பிறந்த நீங்க. அதற்கு ஏற்றார் போல குரு பகவானால சுப பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவானினுடைய பார்வையால நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அதிகமாகவே இருக்கும். பொருளாதார நிலையும் மிக பெரும் அளவில் உயரும் என்பது காளியின் விதி. செவ்வாய் பகவானால சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மன நிறைவு ஏற்படும். போட்டிகள் எல்லாம் விலகிவிடும். உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை செவ்வாய் பகவானால நிச்சயம் உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தேறும். ஆரோக்கியம் அதிகமாகவே இருக்கும். அதாவது நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். பெரிய பாதிப்புகள் இருக்காது.
நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்பவர்கள். அதனால் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம் உண்டு. வீண் அலைச்சல் உண்டாகும் நண்பர்களால். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு வருடத்திலையும் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வந்தீங்கன்னா எதிர்ப்புகள் அனைத்தும் நிச்சயம் விலகும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி உங்கள் பக்கம்தான். உணர்ச்சி வசப்படாதீங்க பெருசாக. எதிலையும் அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். பயணங்களால் லாபத்தை பார்ப்பீங்க. குரு பகவானினுடைய சப்தம பார்வையால் அனைத்து தடைகளும் உங்களுக்கு நிச்சயம் விலகும் என்பது காளியின் விதி. உத்தியோகத்தில் சில நேரங்களில் கூடுதல் சுமை இருக்கும். குடும்பத்தில் மன நிறைவு நிச்சயம் உண்டு. வாழ்க்கை துணையால் நன்மை உங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக பாடுபடுபவர்களாக இருப்பீங்க. விருந்தினர் வருகை சிறப்பாக இருக்கும். கடின முயற்சியின் பேரில் தான் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது அடுத்தவர்களுடைய உழைப்பில் வாழ உங்களுக்கு நிச்சயம் பிடிக்காது. கடின உழைப்பால் வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மேல் இடத்துல இருந்து ஒவ்வொரு வருடத்திலையும் டிசம்பர், நவம்பர், டிசம்பர் இரண்டு மாதத்தில் நல்ல சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில் உங்களால் மிக பெரும் அளவில் சாதிக்க முடியும். நீங்கள் வெள்ளிக்கிழமையில், அதாவது ஜூன் ஜூலை மாதத்தில் ஒவ்வொரு வருடத்தின் ஜூன் ஜூலை மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து பண பிரச்சனைக்கு பெருசாக குறைவில்லாத ஒரு நிலை உருவாகும். உங்களுடைய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகி மிக பெரும் அளவில் மன மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் குரு பகவானால் உண்டாகும் என்பது காளியின் விதி. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வீண் பேச்சால் மன வருத்தம் சில நேரங்களில் உண்டாகலாம். குழப்பம் உங்களுடைய மனதில் சில நேரங்களில் குடும்பத்தில் இருப்பவர்களால் குழப்பம் உண்டாகும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, யார் செய்கிறத, அதாவது யார் சொல்கிறத செய்கிறது அப்படின்றதுல சில நேரங்களில் பெரிய குழப்பமே ஏற்படும். கவனமாக இருங்க. நீங்கள் யாருக்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை, தன்மானத்தை விட்டு கொடுக்காதவர் அப்படின்றதுனால உங்களை மற்றவர்கள் அகங்காரம் கொண்டவன், அகங்காரம் கொண்டவன், திமிர் பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி உங்களை பற்றி சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு வருடத்திலையும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதத்தில் முதல் புதன்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும் என்பது காளியின் விதியாக இருக்கின்றது.
வீண் செலவுகளெல்லாம் நிச்சயம் உங்களுடைய திறமையால் குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் உங்களுடைய வல்லமையால், உங்களுடைய சிறப்பான ஒரு முயற்சியால் விலகும். வருமானம் கூடி மன திருப்தி அடையக்கூடிய காலகட்டமாக ஒவ்வொரு வருடத்திலையும் மூன்று மாதங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் மிகவும் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் நீங்கள் முன்னேறுவீங்க. உங்களுடைய பொறுப்புகளை சக ஊழியர்களிடம் ஒப்படைக்காதீங்க. குறிப்பாக நண்பர்கள் தானே என்று உங்களுடைய பொறுப்புகளை வேலை செய்கிற இடத்துல ஒப்படைத்தீங்கன்னா அவங்களால பெரிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பக்க பலமாக நிச்சயம் இருப்பார்கள். சில நேரங்களில் உறவினர்களால், நண்பர்களால் துரோகத்திற்கு ஆளாவீங்க. நம்பிக்கை துரோகம் செய்யவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. பெருசாக உறவினரிடமோ நண்பர்களிடமோ வச்சிக்காதீங்க. குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணையின் உடல் நலம் நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன உடல் நல பாதிப்புகள் இருக்குமே தவிர இயற்கையாக எந்த பாதிப்பும் ஏற்படாது. செயற்கையாக வராத வரை. பண வரத்து சிறப்பாக இருப்பதால் சில நேரங்களில் அதிகமாக செலவு செய்துவிட்டு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. பார்த்து செயல்படுவது அவசியம். மேலிடம் சொல்வதை கேட்டு நீங்கள் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை தான். அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, மேலிடம் சொல்வதை கேட்டு அதற்கு ஏற்றார் போல நடங்க. உங்களுக்கு அனைத்தும் நன்மையில முடியும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாதங்களில் ஒவ்வொரு வருடத்திலையும் இந்த நான்கு மாதங்களில் கடைசி திங்கட்கிழமையில் ஆதிபராசக்தியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி பல நன்மைகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நிச்சயம் நடக்கும். குறிப்பாக சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இந்த கெட்ட விஷயங்களை எல்லாம் தவிர்த்துடுங்க. உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் தான். லாட்டரியால் அழிந்து போன மீனம் ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட பேர், ரேஸால் அழிந்தவர்கள் ஏகப்பட்ட பேர். விட்டுடுங்க, நல்லது நடக்கும். இன்னொரு பக்கம் முதலீடு, அதிக முதலீடு பங்கு சந்தையில் தவிர்த்துடுங்க. உங்களுக்கு எல்லாம் நன்மையில் முடியும். இந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றதும் காளியின் விதி. உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலைகள், கிரக மாற்றம், குரு பகவான், சனி பகவானின் நிலை இதையெல்லாம் பொறுத்து என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீனம் ராசியில் பிறந்த அனைவரும் காளியின் விதிப்படி என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் நூறு சதவீதம் உதவும் என்று தான் சொல்ல வேண்டும்.